வெப்ப அலையால் நாடு முழுவதும் ஒரே நாளில் 61 பேர் பலியாகியுள்ள நிலையில் கோடை காலத்தில் தேர்தல் நடத்தக்கூடாது என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். வாக்கு எண்ணும் மையங்களில் கூடுதல் மின்விசிறிகள் தேவை என்றும் ராமதாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் பதிவிட்டுள்ள ட்வீட்டில், இந்தியாவில் மக்களவை தேர்தல் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெற்று வரும் நிலையில் அதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபட்டிருந்த 25 பணியாளர்கள் உள்ளிட்ட 61 பேர் நேற்று ஒரே நாளில் உயிரிழந்திருப்பது அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. மக்களவை தேர்தலில் முறையான திட்டமிடல்கள் இருந்திருந்தால் இந்த உயிரிழப்புகளை தவிர்த்திருக்க முடியும். உயிரிழந்த அனைவரின் குடும்பங்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். வெப்பவாத பாதிப்பால் உத்தரப்பிரதேசத்தில் நேற்று உயிரிழந்த 17 பேரில் 15 பேர், பீகாரில் உயிரிழந்த 14 பேரில் 10 பேரும் தேர்தல் பணிகளில் ஈடுபட்டிருந்தவர்கள் ஆவார். இவர்கள் பெரும்பான்மையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்கள் ஆவார். ஒரிஷா, ஹரியானாவிலும் கணிசமான எண்ணிக்கையில் வெப்பவாதத்தால் பொதுமக்கள் உயிரிழந்துள்ளனர். தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு வெப்ப அலைகள் வீசிய நேரத்தில் வெளியில் நடமாட முடியாததால் நீரிழப்பு ஏற்பட்டு அவர்கள் மயங்கி விழுந்து உயிரிழந்ததாக கூறப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளனர். கடுமையான வெப்ப அலை வீசிய நேற்று தேர்தல் பரப்புரை இருந்திருந்தால் உயிரிழப்புகள் இன்னும் அதிகமாக இருந்திருக்கும் என்று வல்லுநர்கள் கூறியுள்ளனர். ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் வெப்ப அலைகள் உருவாகுவதற்கு முன்னதாகவே தேர்தல் நடத்தி முடிக்கப்பட்டதால் இத்தகைய உயிரிழப்புகள் பெருமளவில் தடுக்கப்பட்டு விட்டதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். வெப்ப அலையால் வெப்பவாத உயிரிழப்புகள் அதிகரித்ததற்கு மக்களவை தேர்தல்கள் இந்த நேரத்தில் நடத்தப்பட்டதும் ஒரு முதன்மை காரணம் என்பதை மறுக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். பொதுவாகவே தேர்தல்கள் எனப்படுபவை மக்களை சந்திப்பதையும் களத்தில் பணியாற்றுவதையும் அடிப்படையாக கொண்டவை. தாங்க முடியாத வெப்ப அலை வீசும் காலத்தில் தேர்தல்களை நடத்துவது அனைத்து தரப்பினரையும் கடுமையாக பாதிக்கும். எனவே இனிவரும் காலங்களில் கோடை காலங்களில் தேர்தல்களை நடத்துவதை தேர்தல் ஆணையம் தவிர்க்க வேண்டும். கடுமையான வெயிலோ மழையோ இல்லாமல் இதமான சூழல் நிலவும் ஜனவரி, பிப்ரவரி மாதங்களிலோ ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களிலோ தேர்தலை நடத்த ஆணையம் திட்டமிட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டிலும் கடுமையான வெப்பம் வாட்டி வரும் நிலையில்தான் வரும் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது. ஆனால் வாக்கு எண்ணும் மையங்களில் போதிய எண்ணிக்கையில் மின்விசிறிகள் அமைக்கப்படவில்லை. ஒவ்வொரு சட்டப்பேரவை தொகுதியிலும் பதிவான வாக்குகளை எண்ண குறைந்தபட்சம் 14 மேசைகள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு 7 மின்விசிறிகள் மட்டுமே அமைக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். ஒவ்வொரு தொகுதியிலும் 30 வேட்பாளர்கள் போட்டியிடுவதாக வைத்துக் கொண்டால் பேரவை தொகுதி வாரியாக வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். 14 மேசைகளில் 420 முகவர்களும் 30க்கும் மேற்பட்ட பணியாளர்களும் இருப்பார்கள். அவர்களுக்கு 7 மின்விசிறிகள் போதுமானவை அல்ல என்றும் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். வாக்கு எண்ணும் மையங்களில் காற்றோட்டமும் மிதமான சூழலும் இல்லாவிட்டால் பணியாளர்களாலும் முகவர்களாலும் சரியாக பணி செய்ய முடியாது. இதை கருத்தில் கொண்டு வாக்கு எண்ணும் மையங்களில் போதிய மின்விசிறிகளை அமைக்கவும் அனைத்து முகவர்களும் அமருவதற்கு இருக்கைகளை அமைக்கவும் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக ராமதாஸ் நேற்று வெளியிட்ட அறிக்கையில், தமிழ்நாட்டில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 6ஆம் தேதி அரசு பள்ளிகளும் மாநில பாடத்திட்ட பள்ளிகளும் திறக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் கொளுத்தி வரும் கோடை வெயிலால் மக்கள் கடுமையான அவதிக்கு உள்ளாகியுள்ள நிலையில் ஜூன் முதல் வாரத்திலேயே பள்ளிகள் திறப்பது நியாயமற்றது.
அரசின் இந்த முடிவு பள்ளி செல்லும் குழந்தைகளை கடுமையாக பாதிக்கும். கடந்த சில ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு நடப்பாண்டில் கத்திரி வெயிலுக்கு முன்பாகவே தமிழகத்தின் பல மாவட்டங்களில் அதிக அளவாக 113 டிகிரி பாரன்ஹீட் வரை வெப்பம் பதிவானது. வெப்பவாதத்தால் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 10 பேர் உயிரிழந்தனர். கோடை மழையின் காரணமாக கத்திரி வெயிலின் தாக்கம் சற்று குறைந்திருந்தாலும் கடந்த சில நாட்களாக வெப்பம் மீண்டும் அதிகரித்து வருகிறது. தலைநகர் சென்னையில் 108 டிகிரி வரை வெப்பம் பதிவாகியுள்ளது. இத்தகைய சூழலில் பள்ளி திறப்பது சரியான முடிவு இல்லை. அண்டை மாநிலமான புதுச்சேரியில் வரும் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் வெயிலின் தாக்கத்தை கருத்தில் கொண்டு பள்ளிகள் திறப்பு ஜூன் 12ஆம் நாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மத்திய இடைநிலை கல்வி வாரியம் பாடத்திட்டத்தை பின்பற்றும் பள்ளிகளுக்கு 50 நாட்கள் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டு ஜூன் 21ஆம் தேதிதான் திறக்கப்பட உள்ளன. அவ்வாறு இருக்கும்போது தமிழகத்தில் மட்டும் ஜூன் முதல் வாரத்திலேயே பள்ளிகளை திறப்பது நியாயமற்றது. மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டுதான் பள்ளிகள் திறப்பை அரசு தீர்மானிக்க வேண்டும். கடந்த 2023-24ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் பள்ளிகள் ஜூன் 1ஆம் தேதி திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அப்போது தமிழ்நாட்டில் கடுமையான வெப்ப அலை வீசியதை தொடர்ந்து பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினேன். அதை ஏற்று பள்ளிகள் திறப்பு முதலில் ஜூன் 7ஆம் தேதிக்கும் பின்னர் ஜூன் 14ஆம் தேதிக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. கடந்த ஆண்டை விட நடப்பாண்டில் மிக கடுமையான வெப்பம் வாட்டும் நிலையில் ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகளை திறப்பது எந்த வகை நியாயம்? கோடை வெயில் கடுமையாக இருப்பதால் பொதுமக்களும் தொழிலாளர்களும் பகலில் வீடுகளை விட்டு வெளியில் வர வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. இத்தகைய சூழலில் பள்ளிகளை திறந்தால் எந்த பெற்றோரும் தங்கள் பிள்ளைகளை பள்ளிகளுக்கு அனுப்ப மாட்டார்கள். எனவே நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்து தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பை ஜூன் மாதத்தின் இரண்டாம் பாதிக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு ராமதாஸ் கோரிக்கை வைத்திருந்தார். பாமக நிறுவனர் ராமதாஸ் நேற்று காலை கோரிக்கை வைத்திருந்த நிலையில் பள்ளிகள் திறப்பை ஒத்திவைத்துள்ளது தமிழக அரசு. பள்ளிகள் ஜூன் 6ஆம் தேதி திறக்கப்படாது என்றும் ஜூன் 10ஆம் தேதி திங்களன்று பள்ளிகள் அனைத்தும் திறக்கப்படும் என்றும் அரசு அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.